வணக்கம், நான் மகேந்திர பாண்டியன் பேசுறேன். ரொம்ப நாளா வந்து ஒரு தெருநாய் வந்து ரொம்ப குலைச்சிக்கிட்டே இருக்கு. சரி, அதை வந்து கண்டுக்கிட வேண்டாம் கண்டுக்கிட வேண்டாம் நம்மளும் ரொம்ப நாள் விட்டு போனா நம்ம தேவர் சமூகத்தில் உள்ள தலைவரை பூராத்தையுமே அது விமர்சனம் பண்ணிட்டு வந்து அலைஞ்சிக்கிட்டு இருக்கு. சரி, நம்மளும் கண்டுக்கிடாம விட்டா இப்போ வந்து அது அது ரொம்ப வந்து குலைக்க ஆரம்பிச்சு அதை விரட்டி அடிக்கிறதாக இந்த காணொலி. சமீபத்துல வந்து அவன் ஒரு வீடியோ போட்டிருந்தான், வழக்கறிஞர் போற தேவர் சமூக தலைவர் பூரா விமர்சனம் பண்ணி அவனை விசாரிச்சு பார்க்க அவன் வந்து பொய்யான வழக்கறிஞர் அப்படின்னு சொல்லி ஊரை ஏமாத்திட்டல. நீ வந்து இந்த எட்டாம் கிளாஸ் படிச்சாருன்னு சொல்லி இந்த தேவர் சமூகத்தில் உள்ள தலைவரை நீ சொல்ற. ஏன் எட்டாம் கிளாஸ் படிச்ச தலைவரை வந்து ஒரு அரசியல்வாதியோ ஒரு அதிகாரியோ ஒரு இன்ஜினியரோ ஒரு போலீஸோ ஒரு முக்கியமான அதிகாரியோ பெரிய பெரிய அரசியல் தலைவர்லாம் ஏன் கேட்கறாங்கன்னா, அவர் அந்த இடத்துல மக்கள் பாதிக்கப்படும் போது உண்மையா இருக்காரு, அந்த சமுதாய மக்களுக்கு உழைக்காரு. அதனால வந்து அவர் வந்து அவர் மேல பேச்ச கேட்காங்க. உன் பேச்ச ஏன் கேட்காங்க? நீ வந்து படிக்கல, படிச்சங்க போர்வையில வந்து மக்களை பூரா ஏமாத்துற வழக்கறிஞர் பேர்ல. எப்படி வழக்கறிஞர் கிடையாது, நீ எவனோ ஒருத்த வந்து தரான்னு சொல்லி நான் எலும்பு எலும்பு துண்டுனாக்க போடுதான் பாரு, அவன் பேச்ச கேட்டுட்டு நீ வந்து ஒரு தேவர் சமூக தலைவரை பூரா வந்து விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்க. ஏன்னா நீ படிச்சிருந்தா உனக்கு அறிவு இருக்குமே. நீ படிக்கல, நீ அடுத்தவன் பேச்சுல கேட்டு நாய் எலும்பு போடுவான் பத்தி அதே மாதிரி நக்கிட்டு அலையுத நாய் உனக்கு அதை படிச்சிருக்கியா, நீ படிக்கல, அதனால தான் முட்டாள்தனமா பண்ணிருக்க. ஒரு தலைவர் படிக்கல அப்படி ஒரு ஆளை வந்து குறை சொல்லக்கூடாது. ஏன்னா அவங்க படிக்காங்களோ படிக்கல, அவங்களோட ஆளுமைத்தன்மை இருக்கு. அவங்க மக்கள் வந்து பாதிக்கப்படும் போது அந்த இடத்துல நிக்காங்க. நிக்கும் போது அந்த மக்கள் அவங்க பேச்ச கேட்காங்க, இந்த தலைவர் வந்தாதான் இது நடக்கும், இவர் வந்தாதான் இந்த இடத்துல வந்து சரியாகும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அவர் வந்து படிக்கல, படிக்க படிச்சவன் சொல்றதுக்கு உனக்கு தகுதியே கிடையாது, முட்டாளு. கருணாநிதி, காமராஜர், தேவர் இவங்க வந்து படிக்கல. ஏன்னா இவங்க படிக்காட்டியுமே அந்த காலத்துல வந்து மக்கள் மத்தியில என்ன பண்ணாங்க, மக்களுக்காண்டி என்ன பண்ணாங்க, அந்த இடத்துல வந்து மக்கள் ஏத்துக்கிட்டாங்களா, இவர் படிச்சாரா இவர் படிச்சாரா அப்படிலாம் இல்ல. அவங்க அந்த மக்களுக்காண்டி அன்பு செலுத்தினாங்க, அதனால அவங்க ஏத்துக்கிட்டாங்க. இந்நேரம் வரைக்குமே அவங்க மக்கள்கிட்ட வந்து புகழ் வந்து மங்காம தானே இருக்கு. இன்னமும் வந்து நாளுக்கு நாள் வந்து அந்த படிக்காத உள்ள தலைவர் உள்ள புகழ் பூரா மேல மேல போய்கிட்டே தான் இருக்கு. அதனால வந்து நீ எந்த தலைவர் வந்து படிக்கல படிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்ல தகுதி கிடையாது உனக்கு. ஏன்னா நீ படிந்தா உனக்கு தகுதி இருந்திருக்கும். படிச்சவனா நல்லவனும் கிடையாது, படிக்காதவனும் முட்டாளும் கிடையாது. நீ தான் வந்து படிச்சங்க போர்ல இருந்து மக்களை பூரா ஏமாத்திக்கிட்டு இருக்க. நீ இந்த தேர்தல் விழிப்புணர்வு கூட்டம் நடத்துறாங்கன்னு சொல்லி நீ சொல்ற, யார்ட்டையோ காசை வாங்கிட்டு வந்து பண்றாங்க அப்படின்னு சொல்ல. அந்த காலத்துல காந்தியும் காந்தியும் நேதாஜியும் வந்து அவங்க வந்து எலெக்ஷன்ல நிக்கல, அரசியல் அந்த வாழ்க்கையை அவங்க வந்து எதிர்பார்க்கல. ஏன்னா மக்கள் மத்தியில போய் ஒன்ன மாதிரி ஆள் வந்து ஐநூறு ரூபாய்க்கு ஆயிரம் ரூபாய்க்கு வந்து மக்களை வித்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி மக்கள் மத்தியில போய் விழிப்புணர்வு பண்ணாங்க. அதைத்தான் நாங்களும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா உன்னை மாதிரி ஆள் நிறைய சுத்தி தான், நான் வக்கீல் நான் வக்கீல் அப்படி இப்படின்னு சொல்லி சுத்திட்டான். அதை வந்து உன்னை மாதிரி ஆள்கிட்ட போய் அடமானம் வந்து மக்களை வச்சிருத அப்படின்னு சொல்லி தான் நாங்க விழிப்புணர்வு பண்ணுவோம். இந்த மணிக்கு எலெக்ஷன் வர நேரத்துல வந்து ஐநூறு ரூபாய்க்கு ஆயிரம் ரூபாய் விற்கிறதுக்கு நிறைய பேர் வருவான். நம்ம சமூக தேவர் சமூகத்துல வந்து இப்படி இருக்கேன் அப்படி இருக்குன்னு சொல்லிட்டு வருவானுங்க. ஏன்னா ஏமாந்துடக்கூடாது மக்கள். அதனால தான் நாங்க வந்து மக்கள் மத்தியில போய் விழிப்புணர்வு பண்றோம். அதை நீ புரிஞ்சுக்க முட்டாளு. இன்னும் வந்து உனக்கு சொன்னாலும் புரியாது. ஏன்னா நீ முட்டாளுக்கு வந்து சொன்னா எங்க ஓடி போய் புரியும் சொல்லு பாப்போம். திருவிழா கூட்டத்தையும் கோயிலுடைய கூட்டத்தையும் வந்து கூட்டத்தை கூடுத கூட்டத்தையும் நான் தேவர் சமூக தலைவர் பின்னாடி இருக்குன்னு சொல்லி நீ சொல்ற. உனக்கு வந்து அந்த கூட்டம் இருக்கா? மொத உன் நீ பிறந்த மண்ணுலயும் உன் ஊர்ல கோயில் கொடைக்கு அங்க உன் சொந்தக்காரங்க யாராவது உன்னை கூப்பிடுதாங்களா? கோயில் கொடை திருவிழாக்கு நீங்க வாங்க. அந்த தேவர் சமூகத்துல மக்கள் நினைச்சாங்க, இந்த எங்க சமூகத்துல இவர் தான் தலைவர் அப்படின்னு சொல்லி கூட்டத்தை வந்து கூட்டம், நீங்க தான் வரணும், வந்தாதான் திருவிழா வந்து சிறப்படையும் அப்படின்னு சொல்லி தேவர் சமூக தலைவரை கூப்பிடுறாங்க. அந்த கூட்டம் வந்து அந்த சமூகத்தில் உள்ள தலைவருக்காக கூடுற கூட்டம் தான். உனக்கு எங்கேயாவது ஒரு கூட்டம் இருக்கு, நீ வந்து ஒத்தாளா ஒத்த காட்சி தெரியாத, உன்னை யாராவது ஒரு தேவர் சமூக தலைவர் உன்னை ஏத்துக்கிட்டாங்களா? நீ வந்து சமுதாய தலைவர் சமுதாயத்துல வக்கீல்னு சொல்லி மக்களை ஏமாத்துற. உனக்கு ஒரு கூட்டம் கூட, நீ பிறந்த மண்ணில் கூட கோயில் கூட உன்னை யாரும் கூப்பிட மாட்டாங்க. உன் சொந்தக்காரன் கூட உன்னை வந்து நம்பி கூப்பிட மாட்டாங்க. நீ வந்து துரோகி ஏமாத்திருவ. ஏமா பணத்தை வாங்கிட்டு அவங்க என் முன்னாடி இருக்குன்னு சொல்லி ஏமாத்துற. உன்னை யாராவது கூப்பிடுவாங்களா? கூப்பிட மாட்டாங்க. எங்கேயுமே உன்னை கூப்பிட மாட்டாங்க. நீ ஒரு ஆளாவே இந்த தேவர் சமூக மக்கள் வந்து உன்னை வந்து கண்டுக்கிடல. நீயா நான் வந்து இந்த சமூகத்துல அப்படின்னு சொல்லிட்டு எவனோ ஒருத்தர் வந்து எலும்பு துண்டு போடுற நாய்க்கு எலும்பு துண்டு போடுவாங்க, அதே மாதிரி அரசியல்வாதி பேச்ச கேட்டு காசை வாங்கிட்டு இந்த தேவர் சமூக தலைவரை பூரா வந்து நீ விமர்சனம் பண்ணிட்டு அலையுத. ஆஹ் நீ என்ன பண்ணிட்டு அலையிட்டு இருக்க? முத வந்து உனக்கு நீ உன்னை யாருன்னு ஃபர்ஸ்ட் உனக்கு தெரியுமா? அடுத்த சார் அரசியல்வாதி வீட்டுல போயிட்டு அங்க இருக்க அடப்பை போய் எடுக்க போன எடுப்பு தான் நீ. நீமலா வந்து எங்க தேவர் சமூக தலைவரை வந்து விமர்சனம் பண்ணலாமா? முதல்ல நீ அரசியல்னா உனக்கு என்ன தெரியுமா? ஆஹ் அரசியல்லாம் முதல்ல என்னன்னு படி. இந்த இருநூத்தி ஐம்பது ஓட்டை பத்தி நீ பேசுறிய, முதல்ல வந்து ஒரு கவுன்சிலர் இல்ல வார்டு கவுன்சிலர் நில்லு, நின்னுட்டு நீ அதுல வந்து வாக்கு வாங்கி செவிச்சு பாரு. நீ அதுக்கு நிக்க உனக்கு தகுதி கிடையாது. ஏன்னா அப்ப நீ போய் நின்னா எவன்கிட்ட காசை வேண்டி நீ ஓடிடுவ. இந்த மக்கள் அப்புறம் அடமான என் பின்னாடி இருக்காங்கன்னு சொல்லி ஏமாத்தி ஓடிடுவ. முதல் இருநூத்தி ஐம்பது ஓட்டுனா என்ன, முதல்ல உனக்கு அரசியல்லாம் என்ன, முதல்ல ஒரு வார்டு கவுன்சிலர் என்னன்னு பாரு. இந்த தேர்தலை நிக்கிறதுக்கு அந்த ஃபார்ம் வாங்கி உனக்கு அதுல விண்ணப்பிக்க உனக்கு தெரி தெரியுமா? அதுல உள்ள எதுக்காக படிக்க தெரியுமா? இல்ல தேர்தலில் கொள்கை என்னன்னு தெரியுமா? அதுல அரசியல் என்னன்னு எதுவுமே தெரியாது. நீ வந்து நாங்க இந்த அரசியல்ல பேசியிருக்கோம், இங்க விமர்சனம் பண்ணியிருக்கோம், நாங்க அரசியல்வாதி பண்ணிருக்கோம். உனக்கு வந்து நீ எந்த அரசியலுக்கு பின்னாடி நீ இல்ல. உன்னை ஒருத்தன் ஒருத்தர் காசு கொடுத்து ஏக்கிக்கிட்டு இருக்கான் எவனோ ஒருத்தன். அவன் பேச்ச கேட்டு இந்த சமூகத்துல பூரா வந்து விமர்சனம் பண்ணிட்டு அலையுத. முதல்ல உனக்கு எதுவுமே தெரியாது அதை பத்தி. முதல்ல வந்து இந்த கையெழுத்து போட தெரியாதுன்னு சொல்லிட்டு நீ சொல்லிருக்க. முதல்ல அவங்க எப்படி போடுறாங்க, கையெழுத்து வந்து நிறைய விதத்துல போடலாம், அதெல்லாம் நீ வந்து பார்க்கணும். எந்த அப்போ உள்ள தலைவர் யாரா கையெழுத்து போட்டாங்க, அதான் உனக்கு எப்படி போட்டாங்கன்னு உனக்கு தெரியுமா? இந்த மூணு புள்ளி வைக்காங்க, அது ஒரு கையெழுத்துன்னு சொல்லி தான் போட்டு இன்னைக்கு எல்லா இடத்துலயும் போய்கிட்டு இருக்கு. முதல்ல உனக்கு கையெழுத்து போட தெரியலன்னு சொல்லி நீ இப்படி சொல்லியா, முதல்ல நீ என்ன படிச்ச? உனக்கு இந்த வந்து யார் இப்படி கையெழுத்து போடுதா, கையெழுத்து போட தெரியாதவங்களாம் வந்து பார்க்கறத உனக்கு வேலை. ஆஹ் எத்தனையோ வேலை இருக்கு, அதெல்லாம் விட்டுட்டு இந்த முட்டா பைய நடக்க வந்து யாரு கையெழுத்து போட தெரியல, யாருக்கு உண்டி கலவல, இதெல்லாம் உனக்கு பார்க்கக்கூடிய வேலையா? இது வந்து நீ பண்ற வேலையா? எவனோ ஒருத்த வந்து உனக்கு எலும்பு துண்டு போடுதாங்கிற பேர்ல போய் அந்த எலும்பு நக்குற மாதிரி நக்கிட்டு போறிய நாயி. நீ வந்து இங்க தேவர் சமூக தலைவரை வந்து விமர்சனம் பண்ணதுக்கும் அவங்க படிக்காத ஆளுன்னு சொல்றதுக்கும் உனக்கு தகுதி இருக்கா? முதல்ல உன்னை யார் ஏத்துக்கிட்டா ஃபர்ஸ்ட்? இந்த விளம்பரப்படுத்துதாங்க, இந்த ஒரு மக்கள் பாதிக்கப்பட்டதை எடுத்து விளம்பரப்படுத்துதாங்க அப்படின்னு சொல்ற, அது ஒரு ஆவணம். வருங்காலத்துல வந்து இந்த சமுதாய மக்கள் எல்லாம் இப்படி பாதிக்கப்பட்டாங்க அப்படிங்கிறது ஒரு ஆவணம் தான் அந்த போட்டோ புகைப்படம். அதை நல்லதா எடுத்துக்கலாம், உன்னை மாதிரி முட்டாள் கெட்டதா எடுத்துக்கலாம். ஆஹ் நீ வந்து அதை கெட்டதா எடுத்தா உன்னை மாதிரி முட்டா பையன் தான் கெட்டதா எடுப்பான், அது நல்லதா எடுத்துக்கிறவங்க இருக்காங்க. அது வந்து குறை சொல்ல முடியாது. ஏன்னா அந்த விளம்பரம் தான் நாளைக்கு வந்து ஒரு வெளியே போய் அடுத்த சந்ததிகளுக்கு தெரியும், இந்த மாதிரி சமுதாயம் இப்படி பாதிக்கப்பட்டாங்க, இதுக்கு வந்து அது ஒரு ஆதாரம், அது ஒரு ஆவணம். முதல் ஆவணம்னு உனக்கு என்னன்னு தெரியுமா? நீ படிச்சாதானே உனக்கு தெரியும். நீ முட்டா பயலா, நீ முட்டா பைய, நீ வந்து ஜனத்துல நீ படிச்சாதான் அது வந்து அது விளம்பரமா, அது வந்து ஒரு ஆவணமான்னு உனக்கு தெரியும். நீ படிக்காத முட்டா பயலுக்கு தற்கொலைக்கு உனக்கு தெரியும். நீ வந்து எல்லா தேவர் தலைவர் கூட தற்கொலைங்க படிக்க தெரியும், நீ அதான் சொல்லுங்களா. அதை எப்படி எடுத்துக்கிட்ட, ஒருத்தங்க வந்து அதை எடுத்து போட்டாங்கன்னா அதை விளம்பரம் எடுத்துக்க, நீ விளம்பரமா எடுத்துக்கிறத போய் தான் நீ முட்டா பையன்னு தெரியுது. அதை நல்லதா எடுத்துக்கிட்டு வந்தா அறிவாளி புத்திசாலி தான் வந்து வந்து இப்படி வந்து பேச மாட்டான். உனக்கு தான் மூளையே கிடையாத, நீ அரை மூளலா, உனக்கு எங்க மூளை இருக்கு? நீ மூளை இல்லாம தான் இப்படி பேசிட்டு அலையுத. தேவர் சமூக தலைவர் பூரா அப்படி இப்படி இப்படின்னு சொல்லி விமர்சனம். இதான் உனக்கு வேலையா? உனக்கு வேற வேலையே இல்லையா? என்னமெல்லாம் இருக்கு நாட்டுல, என்னமெல்லாம் நடக்கு, எவன் அதெல்லாம் ஏன் பேச மாட்டேங்க? தேவர் சமுதாயம் வந்து எவ்வளவு தூரம் பாதிக்கப்பட்டுச்சு, அப்பவுமே நீ எங்க போன? ஒரு பாதிக்கப்பட்டாலும் குரல் கொடுக்க மாட்ட, அங்க வந்தாலும் ஒண்ணும் வந்து நீதி வாங்கி கொடுக்க மாட்ட. அப்ப நீ எப்படி வந்து நான் தான் சொல்லலாம் சொல்லுவப்போ? எவனோ அங்க வந்து இருந்தது அரசியல் சொல்லிட்டு அதை அப்படி முடிச்சு போயிருந்த. எத்தனை தேவர் சமுதாயத்துல வந்து பாதிக்கப்பட்டாங்க? ஒரு நாள் நின்னு அங்க நின்னு களத்துல நின்னியா? கிடையாது. ஆஹ் அதுவும் பண்ண மாட்டா. நீதியா வாங்கி கொடுத்த குடும்பத்துக்கு கிடையாது, ஒண்ணுமே பண்ண மாட்ட. ஆனா வந்து நான் தான் சொல்லிடுவேன். இந்த கையெழுத்து போட தெரியாதவன் படிக்காதவன் சொல்லி ஏழை மக்களை படிக்காத மக்களை பூரா நீ சொல்ற, இழிவுபடுத்தி நீ பேசுற. இந்த மக்கள் ஓட்டு போட்டாதான் உன்னைய ஏற்கிறவனுக்கு யாருன்னு தெரியும். ஏன்னா படிக்காதவன் வந்து கையெழுத்து போட தெரியும், ஓட்டு போட்டாதான் உன்னைய வந்து ஏக்கிட்டு இருக்கான் பாத்தியா ஒருத்தன் காசு கொடுத்து, அவனுக்கு புரியும். ஏன்னா படிச்சவன் வந்து இன்னைக்கு ஓட்டு போடல, படிக்காத மக்கள் தான் கையெழுத்து போட மக்கள் நீ ஓட்டு போட்டு இன்னைக்கு முதல்வர் தேர்ந்தெடுக்காங்க. உன்னை ஒருத்தன் ஏக்கிட்டு இருக்கான் பாத்தியா, அவனே அந்த இடத்துல அரசியல்வாதி இருக்கான் பாத்தியா, அவனை ஏக்குனது இங்க படிக்காதவங்க கையெழுத்து போட தெரியாதவன் தான். அதை நீ புரிஞ்சுக்கோ. முதல்ல உனக்கு கையெழுத்து போட தெரியுமா எனக்கு தெரியல, நீ வந்து மக்களை ஏமாத்துற. இந்த கையெழுத்து போடாதவன் இவன் படிக்காதவன் வந்து எங்களுக்கு ஓட்டு போட வேண்டாம், நீயும் உன்னை பின்னாடி ஒருத்தன் ஏக்குதான் பாத்தியா, அவனும் சொல்ல முடியுமா உங்களால? இல்ல சொல்லிதான் பாக்கலாமா நீங்க? ஆஹ் கையெழுத்து போடுறதுல வந்து இதுக்கு வந்து நீங்க வந்து மக்களை பூரா நீங்க இது நீங்க இலக்காரமா பாக்கிய, படிக்காதவனையும் கையெழுத்து போடுறது நீங்க வந்து இலக்காரமா பாக்கிய. அப்ப நீ என்ன படிச்ச? நீ படிக்காத முட்டா பையன் தானே இப்படி சொல்ற, சொல்லுவாப்போ. நீயே ஒரு படிக்காத தற்குறி, நீ வந்து இந்த ஏழை மக்கள் எல்லாம் இப்படி சொல்லக்கூடுமா கையெழுத்து போடாத படிக்காதன்னு சொல்லி? இது நாங்க ஓட்டு போட்டாதான் நாளைக்கு நீயும் உனக்கு பின்னாடி வந்து யாருன்னு தெரியும், இல்லைன்னா அது உனக்கு தெரியாது. நீ வந்து படிச்சவங்க திமிர்ல வந்து பாமர மக்களோட உரிமையை வந்து நீ வந்து நசுக்க நினைக்காத, சரியா? இந்த மணிக்கு படிக்கல வைக்கலன்னு சொல்லி நசுக்க நினைக்காத. நீ சட்டம் படிச்சா மட்டும் போதாது, சமூக நீதி காக்க தெரிஞ்சவனா இருக்கணும். உனக்கு தான் அது எதுவுமே கிடையாது. சமூக நீதி என்னன்னு அது உனக்கு தெரியாது, சமூகத்துவம்னா என்னன்னு தெரியாது. நீ படி சட்டங்கிறது படிச்சுங்கிற பேர்ல வந்து பொய்யா சொல்லிட்டு அலையுத. நாங்க எட்டாம் கிளாஸ் படிச்சாலும் இருக்கட்டும், எந்த அரசியல் காலிலும் போய் எங்க மக்களை அட வைக்காத ஃபர்ஸ்ட் கிளாஸே நாங்க இருந்துட்டு போறோம்.